நீ இல்லாத நாளெல்லாம் நாளாகுமா, நீ இல்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா.
ஒன்று சாமுவேல் பதினஞ்சாம் அதிகாரத்துல முப்பதாவது வருஷம் கொஞ்சம் வாசிங்க பார்க்கலாம்.
அதற்கு அவன், நான் பாவம் செய்தேன், இப்போது என் ஜனத்தின் மூப்பருக்கு முன்பாகவும்
ம் நான் பாவம் செய்தேன், இப்போது என் ஜனத்தின் மூப்பருக்கு முன்பாக ம் என்னை கனம் பண்ணி
இஸ்ரவேலுக்கு முன்பாகவும் நீர் என்னை கனம் பண்ணி நான் உம்முடைய தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொள்ளும்படிக்கு என்னோட கூட திரும்பி வாரும்.
ம் சவுல் சொன்னதான வார்த்தை, நான் பாவம் செய்தேன். அவன் உண்மையில மனம் திரும்பி சொல்லல. அவன் சொல்றான் பாருங்க, ஜனத்தின் அதிபதிகளுக்கு முன்பாக என்னை கனம் பண்ணும்படி. தான் பேர் கெட்டு போகக்கூடாது, ஜனங்கள் மத்தியில நல்ல பேரை வாங்கணும், அதற்காக அவன் சும்மா சொன்ன மனம் திரும்புவது வார்த்தை அது, நான் பாவம் செய்தேன். தேவனுக்கு விரோதமாக செயல்படுறான், கீழ்ப்படியாதவனா போயிட்டான், சொன்னதை செய்யாம சொல்லாததை செஞ்சு தொடர்ந்து ஆண்டவரை மனசாப்படுத்திருக்கிறான். அவன் கேரக்டர் கெட்டு போயிருக்கிறது, அதற்காக அவன் மனம் திரும்பி சொல்லல. தன்னுடைய கனம், மதிப்பு, மரியாதை போயிடக்கூடாது, அதற்காக அவன் போலியா சொன்ன வார்த்தைங்க அது, நான் பாவம் செய்தேன். அநேக நேரத்துல நாம அப்படித்தான் உலகத்துல பேரு புகழுக்காக அல்லது மரியாதைக்காக, அடுத்த நம்ம கனம் பண்ண வேண்டும் என்பதற்காக கர்த்தருடைய காரியத்துல இப்படியெல்லாம் செயல்பட்டிருக்கிறோம். அதுதான் சவுலின் மனம் திரும்புதல். கேரக்டர் கெட்டு போயிருக்க, அந்த கேரக்டர்ல மாற்றம் வரணுமேனு மனம் உருகி உள்ள உடைஞ்சு அவன் மனம் திரும்பி இருக்கணும். அதை பண்ணல பாருங்க. அடுத்து இன்னொருத்தன் சொல்றான், பிலேயாம் என்ன ஆகும் இருபத்தி ரெண்டு முப்பத்தி நாலு கொஞ்சம் வாசிங்க பார்க்கலாம்.
அப்பொழுது பிலேயாம் கர்த்தருடைய தூதனை நோக்கி, நான் பாவம் செய்தேன்.
பிலேயாம் ம் நான் பாவம் செய்தேன். பிலேயாமும் சொல்றான் பாரு. இவன் ஏன் இப்படி மனம் திரும்பின மாதிரி நடிக்கிறான்னு கேட்டீங்கன்னா, கர்த்தருடைய தூதனானவர் உருவின பட்டயத்தோடு எதிர் நிற்கிறார். இப்போ அந்த பட்டயத்துக்கு தப்பித்துக் கொள்வதற்கு, தண்டனைக்கு தப்பித்துக் கொள்வதற்கு இப்பொழுது மனம் திரும்பின போல பேசுறான் பாருங்க, நான் பாவம் செய்தேன். அநேக நேரத்துல தண்டனைக்கு தப்பித்துக் கொள்ள, பிரச்சனைக்காக, அதை பரிகாரத்துக்காக மனம் திரும்புறது உண்டு. ஆனா பிரச்சனை தீர்ந்த பிறகு மறுபடியும் பழைய கதை தான். அதுதான் சவுலும் பிலேயாம். இது உண்மையான மனம் திரும்புதல் அல்ல. இந்த கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் எச்சரிப்பு சத்தமா இன்னைக்கு சொல்லுகிறா, மனம் திரும்பிக்கிடணும். மனம் திரும்ப இருதயத்தை கடினப்படுத்தி, ஆக பழைய பாவத்துல பழைய காரியத்துல இருந்தா நீங்கள் மனம் திரும்புகிற வரையிலும் கர்த்தர் விடவே மாட்டார். ஒன்றன் பின் ஒன்றாக வாத வந்துகிட்டு தான் இருக்கும். ஆக மனம் திரும்புங்கள், இருதயத்தை கடினப்படுத்தாதீங்க. வாலிப சகோதரிக்கு நான் சொல்லுகிறேன், இருதயத்தை கடினப்படுத்தாதுங்க. இதுதான் வேண்டும், இப்படித்தான் இருப்பேன் என்று சொல்லி கடினப்படுத்தாதுங்க. வாலிப தம்பிக்கு நான் சொல்லுகிறேன், விட வேண்டியதை விடணும். விடாதபடிக்கு ஆயிரம் சாக்கு போக்கு சொல்லி இன்றைக்கு உன்னை நீ கெடுத்து கொள்ளக்கூடாது. சிக்ஷை தொடர்ந்து வரும். ஆக அழியும் மட்டும் கர்த்தர் விடவே மாட்டார். கவனமா இருக்கணும் நீங்க. அதனால மனம் திரும்புதல் நமக்கு உண்மை வேணும் பாருங்க. நான் சரியாத்தான் இருக்கிறேன் நினைச்சு இருதயத்தை கடினப்படுத்தக்கூடாது. ஒப்பு கொடுக்க வேண்டிய ஒப்பு கொடுத்தால் இப்பவே கர்த்தர் தூக்கி எடுப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.